சோ அமெரிக்க அதிபர் TRUMP இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் டாரிஃப் விதிச்சிருந்தாரு அப்படின்றதுதான் ஒரு கடந்த சில மாதங்களாவே ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு. சோ சரக்குகளுக்கு மட்டும் ஒரு ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சிட்டு இருந்தவர் இப்போ அந்த போக்க சேவைகள் கிட்டையும் திருப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்தியாவுடைய ரொம்ப முக்கியமான செக்டரான இந்த ஐடி செக்டர். சோ இந்த ஐடிலேயே ரொம்ப முக்கியமான இதுவான இந்த customer support, B P O, call centers இது போன்ற இந்த துறைகளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய அடி விழுற மாதிரி ஒரு நியூஸ் தான் இப்போ சொல்லியிருக்காரு. சோ இந்தியாவை குறிப்பிட்டு அங்க வந்துட்டு அவுட் சோர்சிங் பண்றதெல்லாம் வந்துட்டு நிறுத்த போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இது என்ன நியூஸ், யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இது இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் கொடுக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ அமெரிக்கன் கம்பெனிஸ் அவங்களோட இந்த Bpo, call centers, I T போன்ற இந்த மாதிரி வேலைகள்ல இந்தியாவுக்கு அவுட் சோர்ஸ் பண்றது அப்படிங்கிறது பல வருஷங்களாவே நடந்துட்டு இருக்கு. சோ பல டிகேட்ஸாவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அமெரிக்காவுக்கு தேவைப்படுற ப்ராடக்ட்ஸை இந்தியன் ஃபர்ம்ஸுக்கு விட்டு இங்க இருந்து வாங்கிக்கிறது. சோ நம்ம தயாரிச்சு அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி. சோ இந்தியாவுக்கு அவுட் சோர்ஸ் பண்ற இந்த ப்ராசஸ் வந்துட்டு பல வருஷமாவே இருக்கு. சோ இன்னும் சொல்ல போனோம்னா இந்த T C S, Wipro, Infosys போன்ற இந்த நிறுவனங்களுடைய ப்ராஃபிட்ஸ்ல ஒரு சிக்ஸ்டில இருந்து ஒரு எழுபது பர்சன்ட் வரைக்குமே அவங்களுடைய வருமானம் வந்துட்டு அமெரிக்கா மார்க்கெட்ல இருந்து தான் இருக்குன்னே சொல்லலாம். சோ இந்த அவுட் சோர்சிங் காரணமா அமெரிக்கால பல பேருக்கு வேலை இல்ல, இல்ல வேலையை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இந்த ரைட் விங் சைட்ல இருந்து பல பேர் இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ இந்தியால இருந்து கிடைக்கக்கூடிய இந்த சீப் லேபர், சோ இந்தியால இருந்து போறவங்களுக்கு கம்மியான வேஜஸ் கொடுத்தா போதும் இல்லையா? சோ இந்தியாவோடைய இந்த சீப் லேபரை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு அமெரிக்காவை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. சோ அமெரிக்கால இருக்கிற பல பேருக்கு வேலை இல்ல அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எழுந்துகிட்டு தான் இருந்தது. சோ இதுக்காக அமெரிக்கால இந்த லாரா லூமர் அப்படின்றவங்க இந்த ரைட் விங் ஆக்டிவிஸ்ட் மாதிரி, சோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த Make America Great Again அப்படின்ற ஒரு கேம்பெயின் இருக்கு இல்லையா, TRUMP கேம்பெயின். சோ இதுக்கு ஏத்த மாதிரி இப்போ make call centers American again அப்படின்ற மாதிரியான ஒரு பிரேஸ சொல்லியிருந்தாங்க. சோ கால் சென்டர்ஸ் எல்லாம் திருப்பி அமெரிக்காவுக்கே நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. சோ இதை தொடர்ந்து TRUMP இந்த எக்கனாமிக் அட்வைசர் இந்த பீட்டர் நவேரோ அவர் வந்துட்டு இப்ப ரீசெண்டா கூட பல கருத்துக்கள் வெளியிட்டு இருந்தாரு. சோ அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா இந்த அவுட் சோர்ஸ் பண்ற ஃபர்ம்ஸ் மேல, சோ எந்தெந்த நிறுவனங்கள்லாம் இந்தியாவுக்கு அவுட் சோர்ஸ் பண்றாங்களோ அவங்க மேல டாரிஃப்ஸ் போடணும், சோ அவங்க மேல வரி விதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ இப்போ அமெரிக்காவில ரீசெண்டா நடந்த ஒரு ஏஐ சம்மிட், சோ இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான ஒரு சம்மிட், அதை வந்துட்டு அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸை TRUMP சைன் பண்றதா இருந்தது. சோ அந்த சம்மிட்ல TRUMP என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சோ இந்த டெக் ஜெயின்ஸான இந்த கூகுள், மைக்ரோசாஃப்ட் இந்த நிறுவனங்கள் மேல ஒரு டைரக்டான ஒரு ப்ரெஷர் போட்டிருக்காரு. அதாவது இந்த சைனால மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுக்கிட்டு இந்தியால இருந்து என்னது லேபர் ஃபோர்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்க ப்ராஃபிட்ஸ் பாக்குற காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. சோ TRUMP காலத்துல இனிமே இதெல்லாம் நடக்க போறது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ இதுக்கு அத்தாட்சியா நம்ம இப்ப ரீசெண்டா கூட ஒரு ஆப்பிள் மேல ஒரு நியூஸ் பார்த்திருந்தோம். சோ ஆப்பிளோட மேனுஃபேக்சரிங் வந்துட்டு இந்தியால அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு டேட்டாவை பார்த்து TRUMP வந்துட்டு ஆப்பிள் வந்துட்டு அமெரிக்காவில இன்க்ரீஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு twenty five percent tariffs face பண்ண வேண்டி வரும் அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட்ஸும் கொடுத்திருந்தாரு. சோ இப்போ இந்த அவுட் சோர்சிங் டாரிஃப்ஸை வந்துட்டு கொஞ்சம் சீரியஸா ஒரு லெஜிஸ்லேட்டிவ் ஃப்ரேம் ஒர்க்கா ஒரு சட்டமா கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ என்ன சட்டம் அப்படின்னா இதை ஹையர் ஹெச்ஐஆர்இ அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படின்னா halting international relocation of employment act அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் அவுட் சோர்ஸ் ஆகுது அப்படின்னா அதெல்லாம் ஹால்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆக்ட் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த சட்டத்தின் மூலியமா என்ன கொண்டு வர போறாங்க அப்படின்னா இந்த அவுட் சோர்ஸ் பண்ற ஃபர்ம்ஸ் மேல ஒண்ணு டாக்ஸ் போட போறாங்க. சோ அந்த நிறுவனங்கள்லாம் இந்த ஃபாரின் ஒர்க்கர்ஸுக்கு கொடுக்குற சம்பளத்து மேல வந்துட்டு டாக்ஸ் டிடக்ஷன்ஸ் எடுத்துப்பாங்க. சோ இந்த அமெரிக்கன் எக்கனாமி வந்துட்டு இந்த வெளியில இருந்து வந்து வளரணும் அப்படின்றதுக்காக முன்னாடி இந்த டாக்ஸ் டிடக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ இப்போ அந்த டாக்ஸ் டிடக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறாங்க. சோ அமெரிக்கன்ஸ் வந்துட்டு இந்தியன்ஸ்க்கு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சேர்த்து அவங்க டாக்ஸ் பே பண்ற மாதிரி இருக்கும். சோ மூணாவதா இப்போ இதுல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த ரெவென்யூ, இந்த வருவாயை வச்சு அமெரிக்கன் ஒர்க் ஃபோர்ஸை நாங்க ட்ரெயின் பண்ணி எங்களை ஸ்கில் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு நாங்க வேலை வாய்ப்புகளை உருவாக்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. சோ இது வந்து இந்தியாவோட சர்வீஸ் செக்டருக்கு ஒரு பெரிய அடியா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. சோ இந்தியா வந்து இந்த சேவைகளுடைய எக்ஸ்போர்ட்ல ஒரு லீடிங் எக்ஸ்போர்ட்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். குறிப்பா இந்த ஐடி சர்வீசஸ்க்கு இந்தியா வந்துட்டு எவ்வளவு ஃபேமஸ் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சோ இந்தியால இருக்கக்கூடிய இந்த Infosys, Wipro போன்ற இந்த நிறுவனங்களுடைய ரெவன்யூ வந்துட்டு பயங்கரமா அடி வாங்குறதுக்கான வழிகள் இருக்கு. அதே மாதிரி இந்தியன் டெக்கீஸ் ஆகட்டும், இல்ல Bpo ஒர்க் பண்றவங்க, இந்த கால் சென்டர்ல ஒர்க் பண்றவங்க, சோ அமெரிக்கன் பேஸ்ட் கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் வேலை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சோ இதுக்கு நம்ம என்ன கவுண்டர் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வேற மார்க்கெட்ஸை தேடி தான் போய் ஆகணும். சோ அமெரிக்கன்ல வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது நம்ம மிடில் ஈஸ்ட் ஆகட்டும், இல்ல இப்போ ரீசெண்டா இந்த யூரோப், கனடா போன்ற இந்த நாடுகளுக்கெல்லாமே நம்ம அதிக அளவுல போய்கிட்டு இருக்கோம். சோ அந்த மார்க்கெட்ஸை தான் நம்ம இனிமே அங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்காக ட்ரை பண்ணணும். சோ இன்னொரு பக்கம் இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இதை நிறைவேற்றுறது ஒன்றும் அவ்வளவு ஈஸி கிடையாது. சோ இப்ப சர்வீசஸ் மேல டாக்ஸ் போடுறது அப்படிங்கிறது லீகலியே வந்துட்டு ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம். அதே மாதிரி பிராக்டிக்கலா இதை போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா TRUMP அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு ரேஷனலான லீடர், எந்த அளவுக்கு ஒரு ரேடிக்கலான ஒரு லீடர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அவருடைய அன்சர்டனான பாலிசிஸ் இந்தியாவை பெரிதளவு அஃபெக்ட் பண்ணும் பண்ணியும் இருக்கு ஆல்ரெடி. சோ இந்த America first, இந்த Make America Great Again இப்படின்ற போல இந்த கேம்பெயின்ஸ் எல்லாம் வந்து இந்த எலெக்ஷன் கேம்பெயின் வேணா நல்லா இருக்கும். ஆனா இது பொருளாதார அடிப்படையில வந்துருச்சுன்னா பெரிய இம்ப்ளிகேஷன்ஸ் தான் கொடுக்கும் அப்படின்றத நம்ம சமீப காலத்துல பார்த்துட்டு தான் இருக்கோம். சோ இது இந்தியாவோட ஐடி செக்டருக்கு வைக்கக்கூடிய ஒரு செக்கா அப்படின்றத பத்தி பல பேரும் ஆலோசிச்சுட்டு வராங்க. சோ இந்தியாவுல இந்த ஐடி துறை அடி வாங்குறது அப்படின்றது ஒரு பெரிய அளவிலான இம்பாக்ட்ஸ் தான் கொடுக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல எழுதுங்க.